தினந்தோறும் செய்தித்தாள்களில் வர முக்கிய செய்திகளில் இருந்து UPSC, TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எப்படி ஜிகே சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலான்றத கொள்குறி வினாக்களாக நடப்பு நிகழ்வுகளும் வினாக்களும் நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 5 முக்கிய தகவல்களை பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரத்தில் உள்ள ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலில் 55வது உயர்நிலை கூட்டம் நடைபெற்றது. கேள்வி எப்படி வரலாம்? பொது அறிவு சம்மந்தமாக, அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான போட்டித் தேர்வுக்கான கேள்வி இந்த தகவல்ல இருந்து எப்படி வரலாம்? எங்கு ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலின் 55வது உயர்நிலை கூட்டம் நடைபெற்றது? A Switzerland, B France, C Russia, D America. விடை A Switzerland, Geneva. Where was the 55th session of the UN Human Rights Council held? A. Switzerland, B. France, C. Russia, D. America. Answer is option A, Switzerland, Geneva. அடுத்த முக்கிய செய்தி, ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கான இந்திய தூதரகத்தின் முதல் செயலர் அனுபமா சிங் ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலின் 55வது உயர்நிலை கூட்டத்தில் பங்கேற்றார். இவர் வந்துட்டு 55வது உயர்நிலை கூட்டத்தில், ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலுடைய 55வது கூட்டத்தில் அனுபமா சிங் பங்கேற்றதா செய்தி வந்திருக்கு. இந்த தகவலை வச்சுக்கிட்டு எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஐ.நா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கான இந்திய தூதரகத்தின் முதல் செயலர் யார்? A. Charan Singh, B. Anupama Singh, C. Girish Chandra Murmu, D. Christopher. விடை பி. அனுபமா சிங். இதே கேள்வியை இங்கிலீஷில் பார்த்துருவோம். Who is the first secretary of the Indian Embassy to the UN Human Rights Council? A. Charan Singh, B. Anupama Singh, C. Girish Chandra Murmu, D. Christopher. Answer is option B. Anupama Singh. அடுத்த முக்கிய செய்தி, இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களில் ராஜஸ்தான் முதலிடத்திலும் கர்நாடகம், குஜராத் ஆகிய மாநிலங்கள் அடுத்தடுத்த இடங்களிலும் உள்ளதா செய்தித்தாளில் செய்தி வந்திருக்கு. இதிலிருந்து கேள்வி பார்ப்போம். இந்தியாவின் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? A. Karnataka, B. Gujarat, C. Rajasthan, D. Telangana. விடை C. Rajasthan. Which state has the top solar power projects in India? Options: A. Karnataka, B. Gujarat, C. Rajasthan, D. Telangana. Answer is option C, Rajasthan. அடுத்தது ரொம்ப சிம்பிளான செய்தி தான், ஆனால் முக்கியமானது, மகளிர் தினத்தை ஒட்டின செய்தின்னு சொல்லலாம். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறந்த ஆளுமைக்கான விருது நிகர் ஷாஜிக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் செய்தி. கேள்வி எப்படி கேட்கப்படலாம்? ரொம்ப சிம்பிளாக தான் ஃபார்ம் பண்ணியிருக்கு கொஸ்டின். சர்வதேச மகளிர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதுக்கு ஆப்ஷனே தேவையில்லை, இப்போ தான் முடிஞ்சுது. இருந்தாலும் options: March 5, March 6, March 7, March 8. Answer March 8. When is International Women's Day celebrated?
Options: March 5, March 6, March 7, March 8. Answer is option D, March 8. இன்றைக்கு இறுதி முக்கிய செய்தியை பார்த்துருவோம். தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் இந்தியாவின் முன்னெடுப்பான ஜன் ஔஷதி திட்டத்தில் முதல் நாடாக மொரீஷியஸ் இணைந்துள்ளது. இந்த தகவலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்? தரமான மருந்துகளை குறைந்த விலையில் வழங்கும் இந்தியாவின் ஜன் ஔஷதி திட்டத்தில் முதல் நாடாக இணைந்துள்ள நாடு எது? ஏ நேபாளம், பி மொரீஷியஸ், சி மாலத்தீவு, டி பிரான்ஸ். விடை Mauritius, B. Which country is the first country to join India's Jan Aushadhi scheme to provide quality medicine at low cost? A. Nepal, B. Mauritius, C. Maldives, D. France. Answer is option B, Mauritius. So இந்த தகவலோட இன்றைய செய்தி நிறைவு பெறுது. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.